எங்கெல்லாம் டிவியில பார்த்தா நேரத்தை பார்க்குறேன் செல்லமே.
பாமக தலைவர் Anbumani தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு வராரு. இன்னைக்கு 3வது நாளா Kanchipuram நத்தப்பேட்டை மற்றும் வையாவூர் ஏரிகளை பார்வையிட்டாரு. அங்கிருந்த மூதாட்டி ஒருத்தர் அன்புமணியை பார்த்து எங்க ஏரி ஒரு காலத்துல நல்லா இருந்துச்சு தம்பி, இப்போ கழிவு நீர் கலக்குது. நீங்க தான் எங்க ஊரு ஏரியை காப்பாத்தணும்னு சொன்னாங்க. அன்புமணிக்கு சுத்தி போட்டு நெட்டி முறித்து உங்களை டிவியில பார்த்திருக்கேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன் செல்லம் என கொஞ்சினார்.
நான்
குடி தண்ணீர்.
Kanchipuram த்துல இருந்து கழிவுலாம் அந்த ஏரியில வந்து இந்த ஏரிக்கு வருதா?
அது இதுல வந்து இந்த ஏரியில வந்து
இங்க வருது.
அதை கட் பண்ணுவோம்.
இது குடிக்க முடியல, பயன்படுத்த முடியல உங்களால.
நாம நல்லா குடிச்சுக்கின்னு பொங்கல் வைப்போம்பா.
ஆ ஆ ஆ ஆ
பொங்கல் வைப்போம் அதுக்கு முன்ன. இப்போ அந்த தண்ணியே நாஸ்டா போச்சு.
ஆ
அந்த ஏரி தண்ணியால
நிறுத்தணும். அது நிறுத்தினா இந்த ஏரி எல்லாமே நல்லா இருக்கும்.
நிறுத்தணும். நல்லா இருக்கும். ஆடு மாடு நல்லா இருக்கும். நோய் நொடி வராது.
ஆ ஆ ஆ
மனுஷாருக்கும் வராது.
தண்ணி குடிக்கிற தண்ணி.
சரிம்மா சரிம்மா, அதுக்கு தான் வந்திருக்கிறேன் பார்க்கறதுக்கு தான். நாங்கெல்லாம் போராட்டம் பண்ணி
எங்கெல்லாம் டிவியில பார்த்தா நேரத்தை பார்க்குறேன் செல்லமே.
நான் வரேன். நான் எப்படியாவது தண்ணியை நிறுத்திடுறேன். Kanchipuram த்துல கழிவு நீரை இந்த ஏரிக்கு வரது எப்படியாவது நிறுத்திடுறேன் நான். சரியா? வரட்டுமா? சரி.